இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
கம்போடியான்னு சொன்னதும் நமக்கு ஞாபகத்துக்குள்ள வர்றது அங்கர்வோட்டு கோவில் தான். ஆனா இந்த வீடியோ பார்க்கையில உங்களுக்கு இனி இந்த கிராமமும் நினைவுக்கு வர்றதுல சந்தேகம் இல்லை. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது கம்போங் கிளியாங்னு ஒரு கிராமம். இது டோன்லி சாஃப் என்கிற ஏரியின் மீது அமைந்திருக்கு. அங்கர்வோட் கோவில் அமைந்திருக்கிற சியாம் ரீஃப் பகுதியிலிருந்து 55 கிலோமீட்டர் கிழக்காக தான் இந்த ஏரி இருக்கு. கம்போடியா மக்கள் சாப்பிட்ற மீன்கள்ல பெரும்பாலும் எங்கிருந்து தான் பிடிக்கப்படுதாம். காலத்திற்கேற்றவாறு தண்ணீருடைய அளவு மாறுவதால இங்கு வாழ்க்கை நடத்துவது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. மழை காலத்துல இந்த ஏரியோட அளவு 12 மீட்டர் வரை உயருமா. இங்கு வசிப்பது பொருளாதார ரீதியிலும் கடினமானதுன்னு சொல்றாங்க. இங்கு வாழ்ற மீனவ சமூகத்தினர் ஒரே ஒரு அறை மட்டுமே இருக்கிற சிறு சிறு ஏரி வீடுகள்ல தான் இருக்காங்க. இந்த ஏரி மற்றும் அதன் சுற்று வட்டாரங்கள்ல 30 லட்சம் மக்கள் வசிக்கிறாங்களாம். அனைவரும் இந்த ஏரியை நம்பித்தான் வாழ்ந்து வர்றாங்க. இதே வேளையில இந்த ஏரி தன் உயிரோட்டத்தை மெல்ல இழந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுது.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.